Your voice channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுவதற்காக நம்ம ஸ்டுடியோவுக்கு வந்திருக்காங்க மிஸ்ஸஸ் ரமா அவர்கள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வேண்டும் நாகாத்தம்மன் மீண்டும் நாகாத்தம்மன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கடந்த 3 நாட்களாக பேசப்பட்ட பொருளாக இருக்கு. இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, நம்ம பத்திரிகைக்கும் சரி நம்மளோட யூடியூப் சேனலுக்கும் வந்து வில்லிவாக்கம் டு அண்ணாநகர் கனெக்ஷன் பண்ணக்கூடிய பகுதியான திருமங்கலம் ரோடுன்ற இடத்துல நாகாத்தம்மன் கோயில் வந்து கடந்த 60 ஆண்டுகள் மேலாக அங்கே இருப்பதாக தெரிய வந்தது. அதில் நிறைய பெண்கள் வந்து ஒரு காணொலி அமைச்சிருந்தாங்க. இந்த மாதிரி இந்த ஒரு அம்மன் கோயில் இருந்தது, ரயில்வே துறையினால் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்றதுக்காக அந்த கோயில் சார்ந்த நிர்வாகத்தை அணுகும் போது அந்த கோயிலோட ரெப்ரசன்டேட்டிவாக திருமதி ரமா மாமி அவங்க ஸ்டுடியோக்கு வந்திருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
என்ன மேடம் திடீர்னு ஒரு விஷயம் இவ்வளோ பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு?
திடீர்னு நடக்கல. ஆக்சுவலி இது வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி, எக்ஸாக்ட்லி 2022 மே மாதம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி 2-3 வாட்டி வந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் ஒன்றும் பெரிய சீரியஸ் இஷ்யூவாக இல்லை. திடீர்னு வந்து நாங்கள் இந்த மாதிரி கோவிலில் நீங்கள் ரிமூவ் பண்ணுறீங்களா, நாங்களா எடுத்தால் நல்லா இருக்காது, இத்தனை வருஷமாக நீங்கள் வழிபடுறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கும்போது ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் எல்லாரும் அந்த ஐயர்லாம் வச்சு பேசி கீசி இது பண்ணி ஓகேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து பக்கத்துலேயே ஒரு முத்துமாரியம்மன் கோயில்னு ஒரு இடத்துல ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல ஒரு வச்சிருக்காங்க.
ஸோ உங்கள் நிர்வாகத்தோட கன்கரன்ஸோட தான் எடுத்தாங்க இல்லையா?
கன்கரன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அது அவங்க எப்படி ஒரு இது கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் இங்கே வந்து ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ண போகிறோம். இந்த வந்தே பாரத் எல்லாம் வந்து இப்போ அங்கே நிறைய பண்ணிட்டு இருக்காங்க ஐசிஎஃப்ல.
ஆமாம் ஆமாம்.
நிறைய எக்ஸ்போர்ட்லாம் பண்ண போகிறாங்க, ஃபாரின் எக்ஸ்போர்ட்லாம் வரப்போகுது. ஸோ நிறைய ட்ரெயின்ஸ் பண்ண போகிறோம். அது உண்மைதான். Because நாங்கள்லாம் அங்கேயே ரெசிடென்ட்டு, எங்களுக்கெல்லாம் தூங்கவே முடியல டே அண்ட் நைட்டு.
ஓகே.
ஃபுல்லாக அங்கே அதே அந்த ஒர்க்கு போயிட்டு இருக்கு, ட்ரையல் போயிட்டே இருக்கு. ஸோ அந்த டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும், அந்த ஹார்ன் அடிக்கிற டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். லிட்டரலி ரயில்வே ட்ராக் பக்கத்தில் வசிக்கிற போல தான் இருக்கு. ஸோ அதனால நிறைய இப்போ நிறைய நியூ ட்ரெயின்ஸ் பண்ணுறது உண்டு. எங்களுக்கு அந்த பிரிட்ஜ் வேணும், ஒரு ஓவர் பிரிட்ஜ் மாதிரி சாங்ஷன் ஆயிருக்கு. அப்போ இந்த லோக்கல் வெஹிக்கல்ஸ் எல்லாம் வந்து ஒவ்வொரு வாட்டியும் அந்த கேட்டை வந்து கேட் கிடையாது அங்கே.
ஓகே. ஆமாம்.
அதனால ஒரு பப்ளிக் இந்த சைடு அந்த சைடு நிறுத்தி எல்லாருக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு. அதனால நாங்கள் பிரிட்ஜ் பண்ண போறோம் நாங்கள்.
ஓகே.
அது ஒரு சரியான கோரிக்கை, சரியான இது, அது பண்ணி தான் ஆகணும் அந்த டெவலப்மெண்ட்டுக்கு. சரி, அதை நீங்கள் கட்டிடுவீங்க, அது எவ்வளோ நாளில் கட்டுவீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் 2 இயர்ஸில் பண்ணிடணும். Because நிறைய ஆர்டர்ஸ் இருக்கு எங்களுக்கு, எக்ஸ்போர்ட் ஆர்டர்ஸ். நாங்கள் பேசினோம், அந்த இன்ஜினியர்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க அதாவது ஒரு அன்னோன் இன்ஜினியர்ஸ், ஒரு அஃபிஷியல்ஸ், அவங்க கிட்ட எல்லா பப்ளிக்கும் கேட்டோம், நீங்கள் எப்போ கட்டுவீங்க, எப்படி எடுக்கிறேங்கிறீங்களேன்னு பேசினோம். இல்லை, நாங்கள் ஒரு 1 or 2 இயர்ஸ்ல இந்த எக்ஸ்பான்ஷன் முடிஞ்சிரும். எக்ஸ்பான்ஷன் ஆக்சுவலி எப்படி இந்த பிளான் பிரகாரம் போகுதுன்னு பார்த்துட்டு இந்த ரிமைனிங் இடத்துல உங்களுக்கு அந்த கோவிலை நாங்கள் திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு உடனே சரி ஓகே டெம்பரவரி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூர்வாங்க பூஜையெல்லாம் பண்ணாம ஒரு டெம்பரவரியா ஒரு ஒரு ஸ்தாபனம் எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு முறைப்படி ஒரு ஐயரை வச்சு அதை எடுத்து பண்ணினது.
ம். ஓகே.
ஆனால் 3 இயர்ஸ் ஆச்சு, அங்கே ஒன்றும் பிரிட்ஜே வரல. இடிச்சது அந்த பில்டிங் அப்படியே இருக்கு.
ம்.
Not even அந்த கான்கிரீட் ரப்பிஷை கூட ரிமூவ் பண்ணல.
ம்.
அந்த மூலஸ்தானம் இருந்த ரப்பிஷை கூட ஒன்றும் எடுக்கல.
அது பேஸ் தரை என்பது அப்படியே இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அது அப்படியே இருக்கு, இடிச்ச இடம் அப்படியே இருக்கு.
ஸோ எந்த வகையான வேலைகள் நடக்கல.
எந்த டெவலப்மெண்ட்டும் அங்க நடக்கல. அதை விட்டுட்டு ஆனா நிறைய ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்கு, அபிஷியல் ஒர்க் போயிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்பான்ஷன் எதுக்கோசரம் எடுத்தாங்களோ அந்த வேலை அப்படியே நின்று போச்சு. அது எதுவுமே பண்ணல அங்க. பண்ணாத பட்சத்துல அது எதுக்கு இடிக்கணும்?
கரெக்ட். உங்களோட பார்வை வந்து ஒரு பொதுமக்களா வச்சு பார்க்கும்போது நியாயமான விஷயம். At the same time railway டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா? என்ன விஷயம்னு பார்க்கும்போது அவங்களுக்கு பட்ஜெட் அலாட்மெண்ட் வந்திருக்கும். மேம்பாலம் கட்டுமான பணிகளுக்கான வேலைகள் ஒரு பக்கம், அது பேப்பர் ஒர்க்கே ரயில்வேன்னு போனீங்க குறைஞ்சபட்சம் 6லேருந்து 8 மாதங்கள் பேப்பர் ஒர்க் ஆகும். ஸோ 2.5 3 ஆண்டுகள் ஆகியும் நடக்கலன்னும் போது, ஸோ இப்போ நிர்வாகம் சார்பாக திருப்பி எதனா அப்ரோச் பண்ணி பார்த்தாங்களா?
நிறைய போய் அவங்க பேசியிருக்காங்க. நிர்வாகத்துல 2-3 பேர் மெயின் ஆளுங்க போய் பேசியிருக்காங்க. நாங்க அவங்கள கேட்குறோம், என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னா, பேசியிருக்கோம், வந்துரும் வந்துருங்கிறாங்க பிரிட்ஜு. அவ்வளவுதான் அவங்களால இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியுது, அதுக்கு மேல எதுவுமே முடியல. அதனால எல்லாரும் நாங்களே முடிவெடுத்தோம், இது இப்படியே இருந்தாக்கா அரசாங்கத்துக்கு இதனால ஒன்றும் இது கிடையாது. இதெல்லாம் பாரம்பரியமா இது குலதெய்வமா வழிபட்டுட்டு இருக்கோம்.
ஓகே.
நாங்க இந்த இடத்துக்கு வந்து மோர் தென் 50 இயர்ஸ் ஆகுது. இதுக்கு முன்னாடி ஒரு 30 இயர்ஸ் இருந்தா போல வரலாறு சொல்லுது. அந்த அம்மனை வந்து குளோபலா நாங்க 50 வருஷமா இருக்கோம் அங்க.
நீங்க எத்தனை வருடமா இருக்கீங்க? ஸோ இதுக்கு முன்னாடி வரும்போது
முன்னாடி 30 வருஷங்கிறாங்க. நாங்க 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவில்ல இருந்து விளக்கேத்தி, அப்ப பாத்தீங்கன்னா அண்ணா நகர் டெவலப்பே ஆகல. அறிஞர் அண்ணா வந்து அலாட் பண்ணாரு இது அண்ணா நகர்னு.
ஆமாம்.
அதுல ஒரு 10 பண்ணி இருக்கும், ஒரு அண்ணா டவர் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. எங்க வீட்டுல இருந்து அண்ணா டவர் வந்து ஆல்மோஸ்ட் 3 கிலோமீட்டர்ஸ்.
ம்.
அதுவே அண்ணா டவரையே டெய்லி நாங்க பார்க்கலாம், கண்ணத்துல போட்டுக்கலாம். அந்த மாதிரி இருந்த இடம் இன்னைக்கு அண்ணா நகர் எங்கேயோ டெவலப் ஆயிருக்கு.
அப்பா உண்மை.
அப்போ அண்ணா அந்த டெவலப் ஆகாத டைம்ல நாங்க வந்து இந்த அம்மன் கோவில்ல இருந்து விளக்கேத்தி கிரகப்பிரவேசம்னு விளக்க எடுத்துட்டு வந்தவங்க. இன்னைக்கு 3வது ஜென்ரேஷன் வந்துட்டோம்.
அப்பா
அதுக்கு அப்படி இருக்கும்போது அந்த அம்மன் இல்லாம எங்களுக்கு அவ்வளோ இதுவா இருக்கு. நாங்கெல்லாம் சேர்ந்துதான் சரி நம்ம ஏதாவது குரல் கொடுப்போம், ஏதாவது கேட்போம், யாரையாவது போய் பேசுவோம், யார்கிட்ட சொல்லுவோம் ஃபேக்ட் அப்படின்னு தான் எல்லா லேடிஸும் கிளம்பியிருக்கோம்.
உண்மையில்லை மேடம். நானும் அந்த பகுதி வரும்போதெல்லாம் அதை பார்ப்பேன். ஆனால் நிறைய பேர்கிட்ட அங்கே விசாரிக்கும் போது அது நிறைய பேருக்கு ஒரு குலதெய்வ கோயிலா பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா, பாருங்களேன், நீங்களே ஒரு நார்மலா ஒரு கோவில் ஒரு வீட்டுல ஒரு படத்தை வச்சு பூஜை பண்றோம்னா இது எங்க தாத்தா பண்ணது, தாத்தாக்கு தாத்தா பண்ணதுன்னு சொல்றோம் ஒரு படத்துக்கே.
ஸோ உண்மை.
இது ஒரு கோவில் வந்து அவளுக்கு வந்து ஆடி மாசம் விழாலாம் பாத்தீங்கன்னா லட்சோப லட்ச ஜனம் தீ மிதிக்கிறதுலேருந்து பால் குடம் எடுக்கிறதுலேருந்து அந்த பொங்கல் வைக்கிறதுலேருந்து அப்படி செய்வாங்க.
ம் ம்
இன்னைக்கும் குளோபலா உங்களுக்கு வேணா நாங்க ப்ரூஃப் கொடுக்குறோம்.
நான் பார்த்தேன் மேடம்.
குளோபலா
ஆப்பிரிக்காவில் கானா நாட்டுல இருந்து ஒரு சகோதரர் ஒருத்தர் காணொலி அமைச்சிருந்தார். அந்த காணொலி நான் பார்த்தேன் நேற்று தான். ஷாக்கா இருந்தது.
யுஎஸ்ல, துபாயில, ஆஸ்திரேலியால உங்களுக்கு எங்க வேணும் குளோபலா இருக்காங்க. இங்கேருந்து போன பசங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ போனவங்க இன்னைக்கும் வந்து ஒவ்வொருத்தர் கல்யாணத்துக்கும் பத்திரிகையை வச்சு முதல் பத்திரிக்கை அவளுக்கு தான் படைக்கிறோம்.
ஓ,
அவளுக்கு பொங்கல் வச்சுட்டு தான் நல்ல காரியம் ஆரம்பிக்கிறோம்.
இவ்வளோ பெரிய விஷயம் மேடம். முதல் லீகல் நோட்டீஸ் 2 நோட்டீஸ் அனுப்பிச்சதா கேள்விப்பட்டேன். ஸோ முதல் லீகல் நோட்டீஸ் அனுப்பும்போது உங்க நிர்வாகம் அதுக்கே வந்து முறையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த லெவல் விட்டிருக்க வேணாம் அப்படின்றது ஒரு பத்திரிகையாளர் என்னோட பார்வையா இருக்கு.
இல்ல, முறையான நடவடிக்கை எடுத்தாங்க. அந்த முறையான நடவடிக்கைன்னா லீகலா போக முடியாது, because இது ரயில்வேயோடது.
உண்மை.
இன்னைக்கும் எங்களுக்கு அதுல எந்த இதுவும் கிடையாது. அவங்க வந்து பர்மிட் பண்ணி அது 80 வருஷமா அந்த இடத்துல கோவில் இருக்கு.
சரி. ம் ம்
அம்பாள் பிரசித்தி ஆயிட்டா, அவங்க கொடுத்த இடத்துல அம்பாள் பிரசித்தி ஆயிட்டா.
சரி.
ஸோ நிர்வாகம் போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
அம்பாள் மட்டும் தான் பிரசித்தி ஆனாங்களா, நிர்வாகமும் பிரசித்தி ஆச்சா?
நிர்வாகம் பிரசித்தி ஆச்சுன்னு சொல்ல முடியாது. வர்றது அந்த கோயிலுக்கு உண்டான டெவலப்மெண்ட் தான் பண்ணாங்க. இப்போ பொங்கல் வைக்கணும்னா கொட்டாய் போட்டு கொடுக்கறது, பொதுமக்கள் வந்தா தண்ணி குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி அதுக்கு தேவையானது தான் அவங்க பண்ணினாங்க.
சரி.
இப்போ போய் அவங்க நிர்வாகம் போய் கேட்டதுக்கு ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல அவங்களோட சொல்ற பாயிண்ட்டும் கரெக்டா இருக்கு. இப்போ நாங்க கேட்கறது வந்து நீ தப்பு நீ தப்புன்னு ஆர்கியூ பண்ணல பப்ளிக்.
சரி. கரெக்ட்.
நாங்க கேட்கறது எங்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கி கொடு, ஒரு சின்னதா ஒரு இடம் கொடு.
ம்.
அந்த அம்மன் இவ்வளவு பெருசு 3 அடியில இருக்கா, அவளுக்கு ஒரு 400-500 ஸ்கொயர் ஃபீட் கொடு, அந்த இடத்துல நாங்க வச்சுக்கிறோம் மினிமலா.
கரெக்ட் மேடம். இப்போதான் ரமா மேடம் கரெக்டான பாயிண்ட் வந்திருக்கீங்க. உங்களோட இன்டர்வியூ முன்னாடி நேற்று நான் சில நபர்களோட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசும்போது 436 ஸ்கொயர் ஃபீட்ல தான் முதல்ல அந்த அம்மன் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பேண்ட் ஆகி 1280 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டெமாலிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2300 ஸ்கொயர் ஃபீட் அளவுக்கு அந்த கோயிலோட சுற்றளவு வளர்ந்துச்சு. இது வந்து நிர்வாகம் பொறுப்பெடுத்து முதல்லயே குறைச்சிருந்தாலும் என்லார்ஜ்மெண்ட் ஆகாமல் பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றத அவங்களோட பார்வையாக பார்க்குறாங்க. ஆனால் அந்த பர்டிகுலர் துறை சார்ந்த நபர் வந்து என்னோட பெயரையோ என்னோட டெசினேஷன் பயன்படுத்தாதீங்க, இதுதான் நடந்தது அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் வைக்கிறார்.
அதுக்கு நான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். அவர் என்ன அலாட் பண்ணாரோ அந்த அலாட்ல அந்த அந்த எக்ஸாக்ட் எக்ஸ்டென்ட்ல தான் அம்பாள் இருந்தா.
436 ஸ்கொயர் ஃபீட். ம்.
நீங்க ஒரு வீட்டுக்கு போகணும்னா போறதுக்கு அந்த ரோடு கரெக்டா இருக்கணும், அப்ரோச் கரெக்டா இருக்கணும். ஒரு வீட்டுக்குள்ள போறீங்க, உங்க இந்த வீடு 200 ஸ்கொயர் ஃபீட்டு தான், ஆனா அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு நீங்க ஒரு 200 மீட்டர்ஸ் கிராஸ் பண்ணி தான் வரணும்.
உண்மை. ஆப்வியஸ்.
அப்போ நீங்க அந்த 200 மீட்டர்ஸை முள்ளாவே வச்சுக்கிட்டு தாண்டிட்டு போக முடியாது. 200 மீட்டர்ஸ்ல பப்ளிக் ஒரு நாளைக்கு 1000 பேர் வரக்கூடிய கோவில், அதுக்கு உண்டான வழியை பண்ணி கொடுக்கணும்.
உண்மை.
அந்த 1000 பேர் சுத்தி வரணும்ல அம்பாளை. நீ 400 ஸ்கொயர் ஃபீட் தான் கொடுத்த, அந்த 400 ஸ்கொயர் ஃபீட்டை நாங்க சுத்துறதுக்கு நாங்க ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு பாத்து போட்டுக்கிட்டா தானே சுத்த முடியும்.
சரி.
ஒரு பொங்கல் வைக்கணும்னா ஒரு டெம்பரவரி ஹட்டு போட்டுக்கணும் மழை காலத்துல.
கரெக்ட்.
அந்த டெம்பரவரி ஹட்டு பர்மனெண்ட் கிடையாது.
கரெக்ட்.
அவர் சொன்ன அந்த 1000 2000 3000 what ever அவங்க எங்க மேல சொல்ற ப்ராப்ளத்தை ஒரு கான்கிரீட் பில்டிங் இருந்து தான் நீங்க கேட்டிருக்கணும். ஒரு ஷெட்டோ ஓலை கொட்டாயோ இருந்தா you can not consider as a கோவில்.
கரெக்டான பாயிண்ட் மேடம். இப்போ இவ்வளோ தூரம் நீங்களே என்லார்ஜ்மெண்ட் பண்ணிக்கிறீங்கன்னும் போது ஒரு வார்த்தை கன்சென்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்லயோ அங்கே இருக்க அதிகாரிகிட்ட பர்மிஷன் வாங்குனீங்களா?
பர்மிஷனே வாங்க வேணாம். அங்கேயே செக்யூரிட்டி 24 மணி நேரம் உட்காந்துட்டு இருப்பாரு. அங்கேயே 2-3 ஸ்டாஃப் வந்து வந்து பார்த்துட்டு அவரும் கண்ணத்துல போட்டுக்கிட்டு உண்டியில காசு போடுவாரு. இவர்கிட்ட போய் நான் என்ன பர்மிஷன் வாங்குறது?
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம இந்துக்கள் என்பவரும் நம்மளோட வழிபாடு முறைகளுக்காக வந்து உட்பட்டு போயிட்டு இருக்கும். ஆனால் அரசாங்கம் ஒரு லீகல் நோட்டீஸ் அனுப்புறாங்கன்னும் போது அவங்க எந்த இடத்துக்கு தள்ளப்படுறாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஜஸ்ட் லைக் that இத்தனை கிட்டத்தட்ட நீங்க சொல்றது நான் 60 ஆண்டுகள் சொல்றேன், நீங்க சொன்னது வச்சு போகும்போது 80 ஆண்டுகள் மேலாக அந்த கோயில் அங்கே இருக்கணும் போது ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்படுது இல்லையா? அந்த நிர்பந்தம் உங்க நிர்வாக திறமையை நான் குறையாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த இடத்தில் நான் அதை பதிவு செய்ய வேண்டும். நிர்வாகத்தின் திறன் ஏதோ வகையில் குறைவாக இருப்பதனால் இவ்வாறு ஏற்பட்டு ரயில்வே துறையை சார்ந்த சில நபர்கள் 436 ஸ்கொயர் ஃபீட் இருந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேன்ஷன் பண்ணி 200 சொச்ச ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டாங்க. எங்க நாலேஜ் இல்லாம எங்க ஆட்கள் பார்த்தாலுமே கூட முறையாக ஆக்ஷன் எடுக்க முடியல. ஏன்னா வழிபாடு முறையில் கைவிட்டா தேவையில்லாத மத பிரச்சனை வருமோன்றதுக்காக கை வைக்க முடியலன்னு சொல்லி அவங்களோட பார்வையா இருக்கு.
மக்களுக்கோசரம் தான் அரசாங்கம், அரசாங்கத்துக்கோசரம் மக்கள் கிடையாது.
Super super madam.
இது சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், இது எங்களோட வழிபாட்டு முறை, இதை மதிச்சு தான் ஆகணும்.
கரெக்ட். Correct madam.
அவங்க உங்களோட மதத்தோட இதை நீங்க ஒன்னும் உதாசீனம் பண்ண முடியாது, மதிச்சு தான் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
400 ஸ்கொயர் ஃபீட்டை நான் 800 ஸ்கொயர் ஃபீட்டை ஆக்கிட்டேன்னா நீ 400 ஸ்கொயர் ஃபீட்டு தான் உனக்கு அலவுடுன்னு நீ நோட்டீஸ் கொடுக்கலாமே தவிர, நீ அதை வந்து அது ஃபுல்லா எல்லாமே எடுத்துட்டு டெமாலிஷ் பண்ணிடுன்னு சொல்லி நீ நோட்டீஸ் கொடுத்தாலுமே அதுக்கு நாங்க கட்டுப்பட்டோம், அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டோம். என்ன கண்டிஷன்ல கட்டுப்பட்டோம்? நீங்க பிரிட்ஜு கட்டிட்டு பேலன்ஸ் இடத்துல எங்களுக்கு கோவில் கொடுப்பீங்கன்னு. We are not particular. அந்த இடத்துல அங்கதான் நான் வழிபடுவேன்னு இல்ல, அது பக்கத்துல ஒரு இடம் கொடுத்துருக்கலாம்.
அந்த மாதிரியான நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகள் இந்த நெகோசியேஷன் ஃபேக்டர் எங்கேயுமே நடந்தது மாதிரி ரெக்கார்டெல்லாம் இல்லை.
ரைட்டிங்ல அவங்க எங்களை அக்செப்ட் ஒண்ணுமே கேட்கலையா எங்களை. அவங்க வந்து எங்களை வந்து ஒரு நீங்க ஒரு பொருளா உங்களை மதிச்சு உங்களுக்கு நாங்க நோட்டீஸ் கொடுக்குறோம், நீங்க இது இது பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நாங்க இந்த மாதிரி தரோம் ரைட்டிங்ல எங்களோட எதுவுமே வச்சுக்கல. ஓரலா ஏதோ சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு இன்ஜினியர் வருவார், இன்னொரு நாள் ஒரு இன்ஜினியர் வருவார். ஒரு சதர்ன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல டைரக்ட் ஒரு சிஇஓ வந்தா பேசினார் எங்கள்கிட்ட.
கண்டிப்பா கிடையாது.
அது அவருக்கு கீழே 1000, அவருக்கு கீழே 200 எம்ப்ளாயி, இவருக்கு கீழே 400 எம்ப்ளாயி, டெய்லி ஒரு எம்ப்ளாயி, ஒவ்வொருத்தர்கிட்ட புதுசு புதுசா கதை சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர்கிட்ட அந்த மாதிரி தான் போனதே தவிர அஃபிஷியலா அவங்க எங்களோட டீல் பண்ணிக்கிறதுக்கு இந்த இடம் எங்களை சேர்ந்தது கிடையாது, அரசாங்கத்தை சேர்ந்தது.
உங்களோட பார்வைக்காக மேடம், உங்க நிர்வாகத்தை சேர்ந்த ஒரு முக்கிய தலைவர் அவர்களிடம் மட்டும்தான் வந்து பேசப்பட்டதாக ரயில்வே துறை சார்ந்த நபர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி அந்த ஹைரார்கி ஜிஎம் கேட்டகரியிலேருந்து ஏஜிஎம் கேட்டகரி, ஏஜிஎம் கேட்டகரிக்கு அப்புறம் எஸ்சிஇ, அதுக்கப்புறம் சிஇ, சிபிஇ, அதுக்கப்புறம் இதுக்கு தனியாக வந்து இந்த அண்ணாநகர் பகுதின்றது ஐசிஎஃப்க்கு தனியாக ஒரு ஜிஎம் இருக்கார். ரயில்வேக்கு தனியாக சவுத் இந்தியா தமிழ்நாட்டுக்கான ஜிஎம் வேறு, ஐசிஎஃப்க்கு ஜிஎம் வேறு. அந்த ஜிஎம் கீழே தனியாக நிறைய விங்கு வருது. ஸோ இந்த கிட்டத்தட்ட ஒரு 13 விங்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட தொடர்பு கொண்டு பேசும்போது டேரெக்டாக ரீச் பண்ண முடியல. உள்ளபடியே ரயில்வே கூகுளில் இருக்க ரயில்வே ஃபோன் நம்பர்ஸ் வந்து யூஸ்லெஸ் நம்பர்னு இங்கே நாங்கள் போல்டாக இங்கே சொல்ல முடியும். ஏனென்றால் பாதி தொலைபேசி நம்பர் வேலை செய்யல. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் அப்படி இருக்குன்னு சொன்னால் மத்திய அரசும் இந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் கடைசியாக ஒரு பர்டிகுலர் பர்சனை பிடிக்கும் போது அவர் சொன்ன direct charge, first legal notice கொடுத்து 30 டேஸ் டைம் கொடுத்தோம். 45 டேஸ் வரைக்கும் ரிப்ளை எதுவுமே வரல. அதுக்கப்புறமா தான் செகண்ட் லீகல் நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த நிர்வாகத்தை சார்ந்த ஒரு முக்கிய நபர்கள் 3 பேர் வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் வேற கோயிலுக்கு கொண்டு போய் வச்சுக்கிறோம்னு சொல்லி கன்சர்ன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து அது வந்து
அந்த கன்சர்ன் ரைட்டிங்ல இருக்கா? அண்ட் ஆல்சோ நோட்டீஸ்
வேலிடான பாயிண்ட் ரைட்டிங்ல ரயில்வே கொடுத்துருக்காங்க இல்லையா?
அவங்க ரயில்வே வந்து ரைட்டிங்ல கொடுத்துருக்காங்க, நீங்க ரிமூவ் பண்ணணும், இத்தனை நாளைக்குள்ள இதை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்க வந்து இதை எடுத்துக்கிறோம்னு சொல்லி ரைட்டிங்ல ஆமா ஏகமனதா ஒத்துக்கிறோம்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்களா? நிர்வாகம் போய் பேசும்போது நீங்க சொன்னபடி இவ்வளவு சொன்னீங்களே A to Z hierarchy, ஒவ்வொருத்தர்கிட்டயா போனா இந்த நோட்டீஸ் இது யார்கிட்ட சார் போய் பேசணும்னா நான் பொறுப்பு இல்லை, ஜிஎம் போ, ஜிஎம் பொறுப்பு இல்லை, ஏஜிஎம் போ, ஏஜிஎம் பொறுப்பு இல்லை. ஒரு நாள் பிச்சைக்காரங்க மாதிரி எல்லாரும் ஏஜ்டு, எல்லாரும் ரிட்டையர்டு. ஒரு கோவில் நிர்வாகங்கிறது அப்படிதான், ஒரு ஏஜ்டு பீப்புள் தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் யாரும் நிர்வாகம் பண்றது கிடையாது.
உண்மை உண்மை.
அப்போ ஒரு வயசானவங்க அவங்க வயசை மீறி ஐசிஎஃப்ல ஒரு ஆபீஸ்ல போய் உட்காந்துக்கிட்டு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பாடு பசஞ்சு எடுத்துக்கிட்டு போய் வாசல்ல உட்காந்துட்டு தான் தான் சொந்த பிரச்சனைக்கு போல, ஒரு பொது பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, மத பிரச்சனை, இந்து மதத்துக்கொசரம் பாடுபடுறதுக்கு போய் உட்காந்து பேசினாக்கா அவர் ஈஸியா எனக்கு சாயந்தரம் சொல்றாரு, எனக்கு இல்ல நீங்க என்ன பண்ணுங்க, டைரக்டா அந்த டிபார்ட்மெண்ட் கிண்டியில இருக்கு அங்க போய் பேசுங்க, கிண்டிக்கு போனா சென்ட்ரல் போங்க, சென்ட்ரல் போனா ஐசிஎஃப் போங்க, ஐசிஎஃப் போனா அங்க போங்கன்னா ஒரு வயசானவங்க அதுக்கு மேல என்ன போராட முடியும்?
உண்மை.
எங்க கிட்ட ரைட்டிங்ல வாங்கியிருக்கீங்களா? ஆனா உங்க வார்த்தையை நாங்க நம்பினோம், பொதுமக்கள் நாங்க நம்பினோம், பிரிட்ஜு கட்டினது போக பேலன்ஸ் இடத்துல நம்மளுக்கு கட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நாங்க நம்பினோம். இன்னி வரைக்கும் அந்த இடிச்ச ரப்பிஷை கூட எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு டைம் இல்ல, அதுல எந்த எக்ஸ்பான்ஷனும் வரப்போறது இல்ல, பொய் சொல்லி நம்மளை ஏமாத்தி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் மக்களோட கண்ணோட்டம்.
மேடம், உங்களுடைய வழிபடும் முறை, இந்துத்துவ முறை எல்லாமே I accept that. ஏன்னா நானும் அதே சமூகத்தில் சேர்ந்ததுனால. ஆனால் ஒரு நிர்வாகம் என்று வரும்போது அரசு நிர்வாகமாகட்டும் தனியார் நிர்வாகமாகட்டும், இந்த நிர்வாகம் ஒன்றுக்கு இரண்டு முறை நீங்கள் அப்ரோச் செய்த மாதிரி சொல்றீங்க. சரி, ஒன்றுக்கு இரண்டு முறை ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல ப்ராப்பர் ரிப்ளை வரல. நானே ஓப்பன் the ஃபோரம்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், இந்த ரயில்வே எம்ப்ளாயிஸோட ஃபோன் நம்பர்ஸ் ரீச்சபிள் இல்லைன்னு சொல்லிட்டு. அது அடுத்த கட்டமாக ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்காம விட்டுச்சு நிர்வாகம்?
ப்ரெஷர். இப்ப நீங்க இடிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது, நாங்களா இடிச்சா இடிக்கிற கூலியை சேர்த்து வாங்கிப்போம். இந்த கொட்டாயெல்லாம் இடிக்கிறது ஒன்றும் பெரிய கான்கிரீட் பில்டிங் கிடையாது. அவங்க சொன்ன 436 ஸ்கொயர் ஃபீட் தான் கான்கிரீட் பில்டிங், மீதி எல்லாமே ஷெட்டு. ஜஸ்ட் எல்லாருமே ஆளுக்கு ஒரு இதுவா தூக்கிட்டோம் அன்னைக்கு, ஷெட்டு தான் இது. நீங்களா இடிச்சு நாங்க இடிச்சா உங்களுக்கு நல்லது இல்ல அப்படின்னு அவங்க சொன்னதோண்டு எங்களுக்கு அவ மேல இருக்கிற அஃபெக்ஷன், மரியாதை, நம்பிக்கை, இந்த ஃபெய்த், அவளை சேஃபா கொண்டு போகணுங்கிறதுனால நாங்களே ஓகே நம்மளே எடுத்துடலாம்.
சரி,
நம்மன்னா அந்த முறைப்படி ஆகம முறைப்படி எடுப்போம். அவங்க வந்து ஒரு கடப்பாரியை போட்டா மனசு தாங்குமா?
அதுதான் நம்ம நடந்துட்டு இருக்கு. கடந்த 4-5 ஆண்டுகளா வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் கோயில்கள் அப்படிதான் அடிச்சு தூக்கிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க முடியும், இது மாநில அரசோட பிரச்சனை. இப்போ 2.5 ஆண்டு, கிட்டத்தட்ட 3 ஆண்டு சொல்ல வரீங்க. 3 ஆண்டுகள் ஆகியும் இந்த பக்கம் ஒரு மேம்பாலமோ இல்ல ஃபியூச்சர் எக்ஸ்பென்ஷன் ஆக்டிவிட்டிஸ் எதுவும் நடக்கல அப்படின்னும் பட்சத்துல கிட்டத்தட்ட 1000 2000 பொதுமக்கள் வந்து ரெடியா இருக்காங்க இந்த மாதிரி கோயில் வேணும்னு சொல்லி விஷயத்துக்கு. அப்படின்னும் போது நீங்க ஏன் மேடம் அடுத்த கட்ட நடவடிக்கையா 2.5 வருஷம் 3 வருஷம் ஆகி இன்னும் இந்த வேலைகள் நடக்கல அப்படின்னு சொல்லி ரயில்வே டிபார்ட்மெண்ட் உங்க நிர்வாகம் அப்ரோச் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு சி என்கிட்ட சொன்னார் வார்த்தை.
அதுதான் நான் திருப்பி சொல்றேன், அது ரயில்வே டிபார்ட்மெண்ட் ஓஷன். இதுல நீங்க 1000 பேரை கொண்டு போய் ஓஷன்ல கரைச்சா 1 கிலோ உப்பை கொண்டு கரைக்கிற போல. நான் எத்தனை 1000 பேர் பப்ளிக்கை கூட்டிக்கிட்டு எந்த ஏதோ ஒரு ஆஃபீஸ் சொல்லுங்க, இப்போ ஒரு இப்ப மோடி சார் ஆஃபீஸ், நம்ம ஸ்டாலின் சார் ஆஃபீஸ்ன்னு சொல்லுங்க, அந்த இடத்துல இருக்கு, அவர் வருவாரு, அவர் இல்லாட்டா அவரோட செக்ரட்டரி பேசுவாங்க, நாங்க போய் உட்காந்துக்கிறோம், பேசுறோம், கேட்கறோம், கோரிக்கை கேட்கறோம், அழறோம், காலில் விழுறோம். நாங்க எங்க போய் ரயில்வே டிபார்ட்மெண்ட் is ocean, அது யாரு ஒரு பர்டிகுலர் ஹையர்கி யாரு, யார்கிட்ட போய் நாங்க பேசணும்?
ஓப்பன் the forum சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ இந்த கோயிலுக்கான மொத்தம் இன்சார்ஜ், ஏன்னா நான் வந்து தமிழ்நாட்டோட ஜிஎம் லெவல் கேட்டகரியோட பர்சனல் செக்ரட்டரிட்டையும் பேசுறேன், அடுத்த ஏஜிஎம் கேட்டகரி, எல்லா கேட்டகரியும் பேசும்போது எல்லாரும் பின் பாயிண்ட் பண்ணி ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணது சி சின்றது chief engineer of this land acquisition. இவருக்கு மேலே ஒருத்தர் இருக்கார் பிசி. இவருக்கு மேலே வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா GM of ICF. So எல்லாம் ஒன் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்டாக ஐசிஎஃப் ஜிஎம் போய் அப்ரோச் பண்ணீங்கன்னா இதுக்கான ஒரு அட்லீஸ்ட் ஒரு 0.5 சொல்யூஷன் கிடைக்க, இல்லை டைரக்ஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்றது அடியனின் தாழ்மையான பார்வையாக இருக்கு.
கண்டிப்பா உங்களோடத நாங்க எடுத்துக்கிட்டு எல்லாரும் கிளம்புறோம். 1000 பேர் நீங்க சொன்னது கம்மி, 10,000 பேர் தயாரா இருக்கும்.
நல்ல விஷயம். ஏன்னா வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருந்தது. நிறைய விஷயம்
10,000 பேர் வரோம் நாங்க, எல்லாரும் தயார். குளோபலா வரணுங்கிறீங்களா? ஒரு மாசம் டைம் கொடுத்தா எல்லாரும் ஃபிளைட் டிக்கெட் போட்டுட்டு வருவாங்க. வந்து வரோம், என்ன பண்ணணும் சொல்லுங்க, வரோம், எல்லாரும் மொத்தமா வரோம்.
உள்ளபடியே நல்ல விஷயம். நல்ல விஷயத்துக்காக போராடுங்க, வேணான்னு சொல்ல. அட் the same time அரசாங்கம் சொல்லக்கூடிய சில விஷயங்களும் கொஞ்சம் காதில் போட்டுக்கொண்டு விரைவாக செயல்பட்டால் நல்லபடியாக இருக்கும். மக்களின் எதிர்பார்ப்பும் ஓரளவுக்கு ரமா அவர்களுடைய பேச்சு என்பதை விட கோபத்தை பார்க்க முடிந்தது. இந்த கோபத்தின் வெளிப்பாடாக விரைவில் அந்த பகுதியில் நாகாத்தம்மன் கோயில் வருவோம் என்று நம்பிக்கையோடு இருப்பேன். அட் the same time நிர்வாகம், ஒரு கோயில் நிர்வாகம் என்பது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலை அறநிலைத்துறை வந்து ஒரு வகையா இந்த கோயிலை தவிர்த்து வேறு கோயில்களை நிறைய விளையாடுவதாக பார்த்து கொண்டிருக்கும். இதையும் அரசு கொஞ்சம் கணத்தில் கொள்ள வேண்டும். மத்திய அரசு இருக்கக்கூடிய, முக்கியமாக ரயில்வே துறை இருக்கக்கூடிய நபர்கள் தங்களது தொலைபேசி எண்ணை, முக்கியமாக லேண்ட்லைன், கூகுளில் கொடுக்கப்பட்ட லேண்ட்லைனை தயவு செய்து உபயோகிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.